ஹலோ நண்பர்களே, குவைத்திலிருந்து ஊருக்கு போயிட்டு 4 மாதத்திற்குள்ளே திரும்ப வரணும், இல்லைன்னா உங்களுடைய விசா கேன்சல் ஆயிரும் அப்படின்ட்டு ஒரு புதிய சட்டம் வெளியாயிருக்கு. யாருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த 19 பேரும் குவைத்தில் கத்தாமாக்களாக வேலைக்கு வந்து இல்லீகலான முறையில் இவங்க வேலை வாங்கப்பட்டிருக்காங்க. இப்போ இவங்களை kuwait அரசாங்கம் அவர்களுடைய ஊருக்கு அனுப்ப போகிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறையா முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் விசா சம்பந்தமான நிறையா புதிய விதிகள் வெளியாயிருக்கு. அந்த அடிப்படையில் குவைத்தில் வீட்டு வேலைக்காக கத்தாமாக்களாக வரக்கூடியவர்களுடைய வயது வரம்பு அப்படிங்கிறது குறைந்தபட்சம் 21 வயதாகவும் அதிகபட்சமாக 60 வயது வரைக்கும் குவைத்தில் கத்தாமாக்களாக வீட்டு வேலை செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆர்டிகல் 20ல் வரக்கூடியவங்க 4 மாதம் வரைக்கும் அவர்களுக்கு விடுமுறை வந்து கொடுக்கப்படலாம். 4 மாதத்திற்கு மேலே அவங்க, அதாவது குவைத்தில் வேலை செய்யக்கூடிய கத்தாமாக்கள் சொந்த நாட்டிற்கு லீவுக்கு போன பிறகு 4 மாதத்திற்கு உள்ளாக அவங்க திரும்பி வரணும். ஒருவேளை 4 மாதத்துக்கு மேலே இருக்கணும்னா ஸ்பான்சர் அதற்கான அனுமதியை இங்கே வழங்கணும். வழங்கினாங்க அப்படின்னா அதற்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க முடியும். அதே போல் குவைத்தில் நம்ம ஃபேமிலியாக இருக்கிறோம். இந்த மாதிரி ஃபேமிலியாக இருக்கும் பொழுது குழந்தை பிறந்துச்சுன்னா அதை பதிவு செய்வதற்கு 4 மாத காலம் வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க. அப்படி 4 மாதம் வரைக்குமே பதியலை அப்படின்னா அதற்கு பிறகு ஒவ்வொரு நாடுக்கும் 2 தினார் அபராதம் நமக்கு விதிக்கப்படும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பெண்மணிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தினுடைய ஃபாஹில் ஏரியாவில் 19 வீட்டு பணியாளர்கள் கட்டாய வேலை வந்து வாங்கப்பட்டிருக்காங்க. அதாவது இவங்க கூட்டிகிட்டு வரப்பட்டது வேலை வேறு வேலைன்னு சொல்லி, ஆனால் குவைத்து வீடுகளில் சுத்தம் செய்யக்கூடிய வேலை அல்லது கத்தாமக்களுடைய வேலையை வந்து இவங்க வந்து கட்டாயமாக செய்ய வைக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை ஒரு ரூமில் அடைச்சி வச்சு இவங்க எங்கே போகிறாங்க, போயிட்டு எப்போ வராங்க, இந்த மாதிரி அவங்கள ஃபுல் சர்வேலன்ஸ்லேயே வந்து வச்சுருக்காங்க. அதாவது இவங்களை கடத்தி கொண்டு வந்திருக்காங்க குவைத்தில், அந்த மாதிரி தான் இதை சொல்லணும். தற்பொழுது குவைத்தினுடைய அரசு இவர்களை மீட்டு அந்தந்த நாட்டு தூதரகத்தை ஒப்படைச்சு சொந்த நாட்டிற்கு அனுப்புவதற்கான வேலைகளை வந்து இறங்கியிருக்காங்க. இந்த மாதிரியான தொழில்களுக்கு, அதாவது கத்தாமாக்களாக வரக்கூடியவங்க உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக மட்டுமே குவைத்து வீடுகள் நல்ல வீடுகளாக இருக்கா இல்லை அப்படிங்கிறத கேட்டு வாங்க. எந்த ஒரு ஏஜென்சியையும் நம்பி நீங்கள் வந்துடாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இருந்துக்கிட்டு kuwait லைசன்ஸ் இல்லாமல் உங்களுடைய ஃபேஸ்புக், டிக்டாக், அதே போல் யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் போன்ற உங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகளுக்கான விளம்பரங்களையும் செய்திடாதீங்க. 500 தினார்லேருந்து 5000 தினார் வரைக்கும் அபராதம் விதிப்பதற்கு குவைத்தினுடைய கவுன்சில் வந்து முடிவு செய்திருக்காங்க. குவைத்தினுடைய அழகை பாதுகாக்கவும், குவைத்தினுடைய சட்டத்திட்டங்கள், அதே போல் குவைத்தினுடைய நன்மதிப்பை சமூக வலைத்தளங்கள் மூலமாக கெடுக்கக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து இந்த மாதிரியான எச்சரிக்கை வந்து கண்டிப்பாக kuwait அரசாங்கம் எடுக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கக்கூடியவங்க குவைத்தினுடைய அரசு அனுமதியை பெற்று உங்களுடைய பக்கங்கள், அதாவது சேனல்களில் விளம்பரங்களை வந்து செய்யுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.